பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போலி டாக்டர் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம நாட்டில். போலி தாசில்தார், போலி விஏஓ, போலி ஆர்ஐ, அப்புறம் போலி கலெக்டர் கூட வந்திருக்கானுங்க. ஏன் போலி எம்பசியே வச்சு நடத்தியிருக்காயா? இப்போ போலி போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று நடத்தினா, போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று போலியாக நடத்தினாங்க. போலி எம்பசியும் நடத்தி யூபியில் இப்போ மாட்டிக்கிட்டான் ஒருத்தன். பிரதமர்லையும் போலி இருப்பாங்களா? கதை போறதை பார்த்தா அப்படி தாயா தெரியுது. போலி பிரதமரையும் இந்த நாடு சந்திக்க வேண்டுமா, சந்தித்து விட்டதா, சந்தித்திருக்கிறதா என்ற கேள்விகளுக்கு விடை பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. திரு ராகுல் காந்தி அவர்கள், இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை, அதாவது தேர்தல் ஆணையத்தை நோக்கி நான் வருவேன், மக்களை திரட்டி வீதியில் இறங்கி போராடுவேன், தேர்தல் ஆணையத்தின் சட்டை காலரை பிடித்து கொத்தாக உலுக்கி இதற்கு என்ன பதில் என்று கேட்பேன் என்று கேட்டிருந்தார். அதை கடந்த ஒரு காணொலியில நாம வெளியிட்டிருந்தோம். இப்பொழுது மிக முக்கியமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தகிடுதத்தம், தேர்தல் ஆணையம் போலி வாக்காளர்களை வைத்து இந்த தேர்தலை திருடிவிட்டது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலை திருடிவிட்டது, போலியான கணக்கை காட்டுகிறது, 100 தொகுதிகளுக்குள் முடிவுகள் மாறியிருக்கும், அந்த தொகுதிகளிலெல்லாம் ஒரு செட்டப் விக்டரியை தேர்தல் ஆணையமே செய்துவிட்டதா என்ற சந்தேகம் வலுவாக எழுந்திருக்கிறது என்று ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆதாரத்தோடு நான் சொல்கிறேன் என்று அவர் எங்கே பேசியிருக்காருன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். இதை எப்படி கண்டுபிடித்தார்கள், இது எவ்வளவு நாள் வேலை செய்தார்கள், எத்தனை பேர் வேலை செய்தார்கள், எப்படி கண்டுபிடித்தார்கள், தேர்தல் ஆணையத்தின் எப்படி இது இவர் சொல்றது உண்மையா, இப்படி முடியுமா என்பதை பற்றி பார்ப்போம். அவருடைய குற்றச்சாட்டு என்பது 6.5 லட்சம் வாக்காளர்களில் 1.25 லட்சம் பேர் போலிங்கிறார். 6.5 லட்சம் வாக்காளர்களில் 1.25 லட்சம் பேர் போலி அப்படிங்கிறார். இதை எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, இதற்கு ஒரு சாம்பிளா கர்நாடகாவில் இருக்கிற ஒரு சட்டமன்றத்தை தான் அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் இல்லை. இது 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில், அதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு உள்ள ஒரு தொகுதி, கண்டிப்பாக வெல்லக்கூடிய தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விட்டது என்றவுடன் அந்த தொகுதியை இவங்க எடுக்கிறாங்க. கையில் எடுத்து அவங்க கால்குலேட் பண்றாங்க. மொத்த வாக்குகள் 6.5 லட்சம். அவங்க என்ன பண்றாங்க, இதனுடைய தரவுகளை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திடம் கேட்டால், தேர்தல் ஆணையம், இது பூரா ராகுல் காந்தி சொல்றார், ஆங்கிலத்தில் பேசுகிறார், எல்லோருக்கும் புரியக்கூடிய அற்புதமா மிக எளிமையான ஆங்கிலத்தில் பேசுகிறார். தேர்தல் ஆணையம் கொடுக்கின்ற தரவுகள் எல்லாமே இந்த செல்போன்ல டிஜிட்டல் வெர்ஷனா தான் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய டிஜிட்டல் வெர்ஷனை நம்ம காப்பி பேஸ்ட் பண்ண முடியாது, பிரிண்ட் எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஃபார்மேட்ல தான் தேர்தல் கமிஷன். ஏன் பயந்துக்கிட்டு ஒளியுது தேர்தல் கமிஷன்? வெளிப்படையாக இப்ப நடப்பதற்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் காப்பி பேஸ்ட் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்கள் அதை பிரதி எடுத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? காப்பி பேஸ்ட் பிரதி எதுவும் எடுக்க முடியாத அளவில் தான் இருக்கிறாங்க. இப்போ அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி களத்தில் இறங்குகிறது. தன்னுடைய தொண்டர்களை களத்திலே அந்த தொகுதி முழுவதும் களத்திலே இறக்கி விடுகிறார்கள். அவங்க வீடு வீடாக போறாங்க. வீடு வீடாக போய் அட்ரஸ் சேகரித்து ஒவ்வொரு வார்டு வார்டாக போய், என்ன 300 வார்டு, மிஞ்சி மிஞ்சி போனால் 300 வார்டு, 6.5 லட்சம் ஓட்டுக்கு 300 வார்டுக்கும் போய் ஒவ்வொரு வீடு வீடாக போய் கணக்கெடுக்கிறார்கள். கணக்கெடுத்து அட்ரஸ் எல்லாம் சரிபார்க்கும் பொழுது 1.25 லட்சம் வாக்குகள் போலியானவை, அட்ரஸ் இல்லை, அங்கே இல்லை, இவங்க குறிப்பிட்ட ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு தரவு வருது. 6.5 லட்சத்தில் 1.25 லட்சம் வாக்குகள் என்பது கிட்டத்தட்ட 25%. 25% வாக்குகள் போதும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க. 5,000 வாக்கு 10,000 வாக்குகள்ல வெற்றியை வசப்படுத்தி விடலாம். ஆக 25% வாக்குகள் போலி வாக்குகள். சரி, இந்த போலி வாக்குகளை இவர்கள் எப்படி பயன்படுத்தி இருப்பார்கள்? எப்படி இந்த போலி வாக்குகளை இவங்க அட்ரஸ், ஃபேக்கான அட்ரஸ் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. 1.25 லட்சம் வாக்குகள். சரி, அவன் வந்து ஓட்டு போடணும்ல, இதுல தான் இருக்குது சூட்சுமம். இப்ப கடைசியாக வந்து நிற்க வேண்டிய இடம் வாக்குப்பதிவு எந்திரம். இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் ரொம்ப சிம்பிளா பண்ணலாம் சார். ஒரு டைமரோடு இணைக்கப்பட்ட ஒரு கால்குலேட்டர். டைமர் கமாண்ட் பண்ணணும். ஏற்கனவே கமாண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு 300 எல்லா தொகுதிக்கும் பண்ண மாட்டான். திருடன் வந்து எல்லா வீட்லையும் கண்ணை வைப்பானா, எல்லார் வீட்டுக்கும் போய் கதவை உடைப்பானா, பூட்டை உடைப்பானா? எங்கே உடைக்கணுமோ அங்கே தான் உடைப்பான். இவங்க குறிப்பிட்ட தொகுதி, நமக்கு வெற்றிக்கு தேவையான தொகுதிகள், இந்தந்த தொகுதியில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய இதில் இந்த ஒரு தொகுதியில் இவங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு டைமர். இந்த டைமர் என்ன செய்யும்? வாக்குப்பதிவு நாள் முடிந்ததற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட வாக்கு எண்ணிக்கைக்கு முதல் நாள் அல்லது வாக்கு எண்ணிக்கைக்கு ஒரு மணி நேரம் முன்பாக இது செயல்படும். அந்த அளவுக்கு எலக்ட்ரானிக் டைமர், அதில் டிஜிட்டல் டைமர் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டிஜிட்டல் டைமர் என்ன செய்யும்? ஒரு 20% 25% வாக்குகளை தான் விரும்புகின்ற, அதை தான் விரும்புகின்ற தனக்கு கட்டளையிடப்பட்ட கட்சிக்கு, தான் விரும்பு, அதுக்கு விருப்பம் எப்படி இருக்கும் மிஷினுக்கு, தனக்கு கட்டளையிடப்பட்ட XYZ கட்சிக்கு, அந்த கட்சிக்கு இது ப்ளஸ் பண்ணி விட்டுரும். இந்த டைமர் அந்த வாக்குப்பதிவு முடிந்து, வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்சு அது பாட்டுக்கு டைமர் வாக்குப்பதிவெல்லாம் முடிந்து சாதாரணமாக மௌனமாக உரைநிலைத்தன்மையில் தான் இருக்கும், ஃப்ரோசன் ஸ்டேட்டஸில் இருக்கும். வாக்கு எண்ணிக்கை உதாரணமாக இப்போ ஆகஸ்ட் 27, 28னா அந்த 28ஆம் தேதி காலை 7 மணிக்கு அது சால்வ் ஆகிற மாதிரி, அதாவது அது செயல்படுற மாதிரி அவங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, டிஜிட்டல் டைமர். அதோட ஒரு கமாண்ட், ஒரு 20% வாக்குகளை, 25% வாக்குகளை இந்த XYZ அந்த எந்த கட்சிக்கோ அந்த கட்சியினுடைய கால்குலேட்டரில் அதுக்கு இது ப்ளஸ் பண்ணிவிடும். அப்படி ஒரு கமாண்டை இந்த டைமர் ப்ளஸ் கால்குலேட்டருக்கு பண்ணலாம், பண்ண முடியும், அது பண்ண முடியும். இந்த டைமர் ஒர்க் ஆகும்போது ஒரு 20% இப்படி தான் பண்ண முடியும். வாக்குகள் 1.25 லட்சம் வாக்குகள் ஃபேக்கு. ஆனால் அந்த 25% 1.25 லட்சம்ங்கிறது அது என்ன ஆகணும்? ப்ளஸ் ஆகணும். எந்த கட்சிக்கோ எந்த கட்சி திருட்டுத்தனம் செய்கிறதோ அந்த கட்சிக்கு ப்ளஸ் ஆகணும். ப்ளஸ் ஆகணும்னா எங்கே பண்ணணும்? இவிஎம் மிஷினில் பண்ணணும். இவிஎம் மிஷினில் என்ன பண்ணணும்? உடனே பண்ண மாட்டாங்க. முன்பாகவே இந்த 300 இவிஎம் மிஷினில் முன்பாகவே அதில் டைமர் ஃபிக்ஸ் பண்ணி அதெல்லாம் கமாண்ட்லாம் பண்ணிக்கின்னு இது பண்ணி வச்சுருப்பாங்க. டிஜிட்டல் டைமர் அந்த டேட்டு எல்லாம் கரெக்டாக இது பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டேட் டைம் வந்த உடனே அது உடனே ஸ்டார்ட் பண்ணி வேலையை காட்டிடும். இவ்வளவுதான். அப்படியானால் ராகுல் காந்தி எடுத்த தரவுகள் 1.25 லட்சம் வாக்குகள் போலி என்பது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். இந்த ஆதாரத்தோடு அடுத்ததாக இவர் கேட்க வேண்டியது ஓட்டிங் மிஷின். சந்தேகப்படுகின்ற ஓட்டிங் மிஷினை பிரித்து உள்ள டைமர் செட் பண்ணியிருக்கானான்னு பார்க்கணும். கடைசியாக நிற்கப் போகின்ற இடம் இதுதான். இதில் நல்லா தெரிஞ்சு போச்சு. அதாவது ஓட்டு போடும் போதெல்லாம் தாமரைக்கோ கைக்கோ அல்லது ரெட்டலைக்கோ உதயசூரியனுக்கோ ஓட்டு போடும் போதெல்லாம் இந்த சின்னங்களுக்கு வராதுங்க. ஓட்டு போடும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். வாக்களிக்கும் போது மக்கள் கியூவில் நின்று வாக்களிக்கும் பொழுது அதெல்லாம் சரியா இருக்கும், அதெல்லாம் கரெக்டாக விழுகும். இதில் எந்த ஒரு குள்ளுமாள் தில்லுமுள்ளு எதுவும் நடக்காது. ஆனால் வாக்குப்பதிவு முடிந்து வாக்கு எண்ணிக்கை வருது பாருங்க, அந்த எண்ணிக்கைக்கு ஒரு மணி நேரம் முன்பாக இது டைமர் ஸ்டார்ட் பண்ணிருச்சுன்னா அவ்வளவுதான், 20% வாக்குகள். உதாரணமாக 1000 வாக்குகளுக்கு 1000 வாக்குகளில் 10% வாக்குகள் என்பது 100, 20% வாக்குகள் என்பது 200. 1 லட்சம் வாக்குகளில் 20,000 வாக்குகள், 1 லட்சம் வாக்குகளில் 20,000 வாக்குகள் கூடுதல். அப்போ 6 லட்சம் வாக்குகளில் 20% என்பது 6 2 12, 1,20,000 வாக்குகள். சரியா? 1,20,000 வாக்குகள் இங்கு அதிகப்படியாக விழுவது என்பது மிகப்பெரிய விஷயம். அந்த கேண்டிடேட் தான் ஜெயிப்பார், எழுதி வைத்துக் கொள்ளலாம். ஆக இந்த ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக வீடு வீடாக போய் இந்த காங்கிரஸ் தொண்டர்கள் அங்கே கர்நாடகாவில் எடுத்து கடைசியாக இது சந்திக்கு வந்துவிட்டது. ராகுல் காந்தி தரவுகளை கையோடு வைத்திருக்கிறார், வெளிப்படுத்த வேண்டிய விதத்தில் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். முதல்ல மிகச் சரியாக தங்களுடைய கட்சியினுடைய ஊழியர் கூட்டத்தில் பேசிட்டாரு. அதன் பிறகு கோர்ட்டுக்கு போறேங்கிறார், கோர்ட்டுக்கு போவார். தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டும் என்கிறார். இறுதியாக கோர்ட்டும் மறுத்துவிட்டால், யாரும் மறுத்துவிட்டால் கேள்வி கேட்கின்ற முடிவை, தேர்தல் ஆணையத்தை கேட்கின்ற முடிவை மக்களிடம் விட்டு விடுவார். மக்களுக்கு தான் இது, மக்கள் தான் வீதியில் இறங்கி போராடணும், மக்கள் தான் தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்க வேண்டும். மக்கள் பொங்கி எழும் பொழுது கோர்ட்டுகள் வாயை மூடிக்கொண்டிருக்க முடியாது. மக்களுடைய இறுதி நம்பிக்கை கோர்ட்டுகள் தான். ஆகவே கோர்ட்டுகள் வாயை மூடிக்கொண்டிருக்க முடியாது. மக்கள் சக்தி மிகப்பெரிய அளவில் திரண்டால் தான் இவர்கள் பயப்படுவார்கள். ஆனால் இன்னொரு விஷயம், ராகுல் காந்தி 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ராகுல் காந்தி பிரதமராகி இருந்தால் இந்த அளவுக்கு அவர் தெளிவாக இருந்திருக்க மாட்டார், இந்த அளவிற்கு திறமையாக இருந்திருக்க மாட்டார். திரு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ராகுல் காந்தியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த தலைவராக ராகுல் காந்தியை உருவாக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை பார்க்கிறார், நிறைய அனுபவங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தியை மோடியும் அமித்ஷாவும் தான் ஒரு திறமையான தலைவராக, எந்த ஒரு சூழ்நிலையிலும் பின்வாங்காத தலைவராக, மக்களுக்காக போராடுகிற தலைவராக இவர்கள் தான் உருவாக்குகிறார்கள். காங்கிரஸ்ல எவனும் உருவாக்கல. இந்த பாவி ப சிதம்பரம் தான் இந்த மிஷனை கொண்டாந்து விட்டது. ஆனால் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. ஒரு அற்புதமான தலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. உருவாக்குவது பாரதிய ஜனதா கட்சியும் RSSும் மோடி அமித்ஷா அவர்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள். எப்படியோ நாடு நல்லா இருந்தா சரி, பார்க்கலாம். எல்லாம் வந்துருச்சு. போலி டாக்டர், போலி போலீஸ் ஸ்டேஷன், போலி தாசில்தார் ஆபீஸ், போலி கலெக்டரேட்டு, போலி தூதரகம் எல்லாமே வந்துருச்சு. இதில் அடுத்ததாக போலியாக வர இருப்பது என்ன, யார் என்பதை பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். 7ஆம் தேதி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அன்றைக்கும் இன்னும் சில செய்திகளை அவர் சொல்லலாம், அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு இது எப்படி சூடுபிடிக்கிறது என்று பார்க்கலாம். நிச்சயம் ஒரு மாற்றம் இருக்கிறது, மாறித்தான் ஆக வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.